doctor ஜெயக்குமாருங்க, பொள்ளாச்சியில் காது மூக்கு தொண்டை மருத்துவராக ஒரு 35 இயர்ஸ் நான் இங்கே இஎன்டி ப்ராக்டிஸ் பண்ணிகிட்ருக்கேனுங்க. ஒரு நாள் திடீர்னு எனக்கு ஒரு ஃபோன் வந்ததுங்க. வந்து நீங்கள் cricket விளையாண்டுருக்கீங்கல்ல, நீங்கள் வந்து வெட்ரன்ஸ் cricket india ன்னு ஒரு குரூப் இருக்குங்க, அதுக்கு indianteam ரெப்ரசன்ட் பண்ண நான் உங்களை விளையாட்டை பார்த்து if you represent நீங்கள் பண்ண நல்லா இருக்குன்னு நாங்கள் முடிவு பண்ணியிருக்கேன். உங்கள் கிளிப்ஸை பார்த்துட்டு ஜஸ்ட் சென்ட் மீ கிளிப்ஸ், அதை பார்த்துட்டு நாங்கள் உங்களை நீங்கள் எப்படி விளையாடுறீங்க பார்த்துட்டு உங்களை டீமில் நாங்கள் எடுத்துக்கிறோம் அப்படின்னாங்க. ஸோ I send, நான் என்ற கிளிப்ஸ் எல்லாம் வீட்டில் அனுப்பி பார்த்துட்டு இது அவங்க ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. சந்தோஷப்பட்டு நீங்கள் okay, you selected for the team, you just join us any time, வந்து நீங்கள் எங்கள் கூட சேர்ந்துக்கலாம்னு சொன்னாங்க. இந்த விளையாட்டெல்லாம் எனக்கு என்னைய ஊக்கி விட்டதே எங்கள் ஸ்கூல்லைங்க. நான் சின்ன வயசுலேருந்தே நான் ஸ்டேன்ஸ் ஹை ஸ்கூல்னு ஒரு கோயம்புத்தூரில் ஒரு ஸ்கூலில் படிச்சிருந்தாங்க 62லேருந்து. அப்போருந்தே அந்த ஸ்கூல் என்னை இது மாதிரி எந்த ஸ்கூலும் எங்களை என்கரேஜ் பண்ணியிருக்க முடியாது. அதிலிருந்து அப்போருந்தே cricket, hockey, athletics, boxing, basketball எல்லாம் நாங்கள் விளையாண்டுருப்போம். பட் cricket ஹாக்கியில் எனக்கு ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருந்தது. அப்போவே cricket சின்ன வயசுலேருந்தே லன்ச் டைமில் எப்போ ஃப்ரீ டைம் கிடைச்சாலும் நாங்கள் ஆடிட்டே இருப்போம். நைன்த் ஸ்டாண்டர்ட்லேயே என்னைய ஸ்கூல் டீமில் எடுத்தாங்க. தென் 10th ஸ்டாண்டர்டில் ஐ டிஸ்ட்ரிக்ஸ் வைஸ் கேப்டனாக directly I was vice captain for district team. Then நான் டிஸ்ட்ரிக்டில் நல்லா ஸ்கோர் பண்ணேன். பட் திடீர்னு என்னைய கம்பைன் டிஸ்ட்ரிக்ட் டீமில் எடுக்காமல் விட்டாங்க. எங்கள் செக்ரட்டரி மிஸ்டர் மணின்னு ஒருத்தர் இருக்காருங்க கோயம்புத்தூர் டிஸ்ட்ரிக்ட் cricket அசோசியேஷனில். He said, I will see that you, நான் அங்கே உங்களை அனுப்பி மெட்ராஸ் டிஎன்சிஐக்கு அனுப்பி உங்களை அங்கே விளையாட்டு காமிக்க சொல்லிட்டு அவர் பார்த்து என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கல, என்னை மெட்ராஸ்க்கு அனுப்புனாருங்க. வித்தவுட் கம்பைன் டிஸ்ட்ரிக்ட் ஆடாமல் I went there. அங்கே போய் ஒரு 4-5 50 அடிச்சுருங்க ப்ராக்டிஸ் மேட்ச்சில். I got டைரெக்டாக நீங்கள் தமிழ்நாடு ஸ்கூல்ஸ் டீமில் எடுத்தாங்க. அப்போ அஃப்கோர்ஸ் நல்ல சில இந்தியன் பிளேயர்ஸ் கூட எங்கள் டீமில் இருந்தாங்க. அப்போ அந்த வருஷம் 69 அது முடிச்ச பிறகு 1970ல் என்னைய கம்பைன் டிஸ்ட்ரிக்ஸ் கேப்டனாக போட்டாங்க. அப்போ தென் அப்புறம் கோயம்புத்தூர் ஆல்சோ அந்த வருஷம் தான் ஃபஸ்ட் டைம் தேவர் ட்ராஃபி நாங்கள் ஜெயிச்சு கொடுத்தோம். அந்த வருஷம் நான் கேப்டனாக இருக்கிறப்போங்க கம்பைன் டிஸ்ட்ரிக்ஸ் ஆடினேன். அப்புறம் அந்த வருஷம் நான் கம்பைன் டிஸ்ட்ரிக்ட் கேப்டனாக இருந்தப்போ தமிழ்நாடு ஸ்கூல்ஸ்க்கு செலக்ட் ஆனேன். பட் எக்ஸாம் அதே டைம் கிளாஷ் ஆனதுனால எனக்கு எங்களை வீட்டிலையெல்லாம் எக்ஸாம் போப்போ நீ கிரிக்கெட்டெல்லாம் ஆடிட்டு இருந்தால் இப்போதைக்கு ஆடலாம், நாளைக்கெல்லாம் ஆட, கரியர் தான் முக்கியம். நாங்கள் I got into medical college. Medical college போனோன்னா அங்கே கிரிக்கெட்டே அவ்வளவு not that அவ்வளோ பாப்புலராக இல்லைங்க அங்கே. Then hockey was very popular there. அப்புறம் நான் ஹாக்கி ஸ்டேன்ஸில் நான் 2K captain இருந்தங்காட்டி ஹாக்கி வாஸ் கொஞ்சம் ஈஸியாக இருந்துங்க எனக்கு. ஹாக்கி ஆடிட்டு இருந்து 77ல் Madras University team select ஆனாங்க. So and sports career was just built on hockey and cricket and two ஐஸ்னே சொல்லலாம். And family, my school, my college, the support was இது மாதிரி சப்போர்ட் யாருக்குமே கிடைக்காது என்னை மாதிரிங்க. அப்புறம் திடீர்னு இந்த வெற்றி வேர்ல்ட் கப், இப்போ இந்த வேர்ல்ட் கப் நடக்குதுங்க. அந்த 70 வயசுக்கு மேலே வேர்ல்ட் கப் வச்சுருக்காங்க. Australia, England, Sri Lanka, Wales, New Zealand and India எல்லாம் சேர்ந்து ஒரு வேர்ல்ட் கப் நடத்துகிறாங்க இங்கிலாந்தில். அதுக்கு ஸோ நாங்கள் இந்த மந்த் அடுத்த மாதம் 24th leaving India. அங்கே போய் நான் வரோங்க. ஃபஸ்ட் மேட்சஸ் நியூசிலாந்து கூட 28 ஆடுறோங்க. கடவுளோட அருளால் நாங்கள் நல்லா விளையாண்டு நம்ம நாட்டுக்கு ஒரு நல்ல பெருமையை தேடி தருவோம்னு நான் நினைக்கிறேங்க. bowling கடைசியில் எடுத்தேனுங்க. ஒரு நாள் ஒரு ஃபைனல்ஸில் கிரீக் மெமோரியல் ஃபைனல்ஸில் ஸ்கூலுக்கு ஆடும்போது விக்கெட்டே உழுகாமல் இருந்து நாங்கள் தோற்றதே இல்லை. சபமானியா ஸ்கூல் கூட ஒரு 60 ரன்ஸ் இருக்கும்போது சரி நீ நானே கேப்டன், சரி நானே பந்து கூட எடுத்து போட்டேன். I got 8 wickets in that match. So they gave me that ball. அது ஒரு மெமோட்டோ எனக்கு கொடுத்து வச்சுருக்காங்க. ஸ்டில் எனக்கு வீடு நான் கிளினிக்கில் வச்சுருக்கேங்க. ஸோ bowling அப்போ போடுவேங்க, but batting is my mainstay. மருத்துவமாக விளையாட்டான கிரிக்கெட்டானு கேட்குறாங்க. மருத்துவங்கிறது நான் படித்ததுக்காக ஆரம்பிச்சேனுங்க. பட் நோ எனக்கு ஒரு இந்த மக்களை பார்த்து சேவை செய்கிறது ரொம்ப எனக்கு பிரியமான செயல். ஆனால் அதே மாதிரி cricket தான், ரெண்டுமே எனக்கு ரெண்டு கண் மாதிரி தான், மருத்துவம் cricket தானுங்க. I just love both of that. நான் இந்தியாவுக்கு விளையாடணும்னு சில கனவுகள் கண்டுட்டு இருந்தேன். அது நடக்க கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக இருந்தது, அப்புறம் நடக்கலைங்க. இப்போ india ஜெர்சி போடுறதுக்கு இது ஒரு கடவுளோட அருள் நினைக்கிறேனுங்க. india ஜெர்சி போடுறது I think it's இந்த ஃபீலிங் இருக்குது, யாருக்கும் கிடைக்காதுன்னு நினைக்கிறேங்க. ஒன்லி வெரி ஃபியூ தான். எனவே கடைசியில் எனக்கு இப்படி ஒன்று கிடச்சிருக்கு. அதுக்கு நான் கடவுளுக்கு ரொம்ப நன்றி கண்டிப்பாக நன்றி சொல்லுவேங்க.